வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் பாம்பன் ஸ்ரீமத் குமார குருதாச சுவாமிகள் வழங்கிய
பொன்னொளி வேணி விர்த்தி பிரதிட்டை வித்தை பொதி
என்ற பாடலை பகுதி இருபத்தி நான்காக உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முப்பதாவது பதிகம் சுப்பிரமணிய ரகசியம் திருத்தாண்டகம். இது அரிகாம்போதியில் ராகத்தில் தான் பாடுவது. இப்பொழுது அரிகாம்போதியில் பாடுவார்கள்.
பொன்னொளி வேணி விர்த்தி பிரதிட்டை வித்தை பொதி சீப சாந்தி திகழ் சாந்தியாதீதை நன்னர் நிரோசாதை நாதாந்தை சக்தி நாதை வியாபினி சமனை வியோம ரூபை உன்மனை உள் ஒளிகனந்தை அநாதை மிக்க ஒளிசை அனாசிறுதை என்னும் கலைகள் மேலாய் என்னகத்தில் நீ உதித்தாலன்றோ சுப்பிரமணியன் அது தோன்றிற்று என்று இசைப்பேன் மன்னோவோ. முனிவு கழுதாரகனாம் மாயையோடு மோசவன்மை கிரௌஞ்சனையும் ஞானவேலால் நனிமுறிக்குச் சிங்கமுகன் என்னும் கன்மம் நசித்து அடல் கொள் வச்சிர சக்தியால் நல்லோர்க்கு பணிபுரிந்த சூரபன்மன் எனும் அகங்காரம் படர் ஆணவத்தை நெடும் கூர்வேல் என்னும் தனி ஞானத்தால் பிளந்தாலன்றோ சூரசம்ஹாரம் நடந்தது என நவில்வேன் மன்னோ. அருளாகும் அகண்ட சிவஞான சக்தி அதனாலே பிளப்பு உண்ணும் ஆணவம் தாகான். இரு பகுதி படுங்காலம் ஒரு பாகத்தில் எழுந்து வரும் உபாதியை கீழடக்கி மேற்கொண்டு ஒரு பாகத்தெழுந்து வரும் உபாதி தன்னை உயர் மாயை அடக்கி உலகு எல்லாம் எந்தம் பொருள் எனவே காட்டு கொடி போட்டால் காட்டு கொடி போட்டால் அன்றோ புள்ளிமயில் ஊர்ந்து கொடி போட்டார் என்பே. ஏ.
அகங்கார மலம் அடங்கி அமர்ந்த பின்னர் அது இருந்த அவித்தியாபுரத்தின் மேலும் சகம் பேணும் மாயை உடைவலியால் வாதை தழைக்கும் வாசனை முளையா வண்ணம் மாறா பகம் பேணும் மனோநாசம் எனும் வெள்ளத்தை பரவலனீசையின் அன்றோ சூரபன்மன் முகம் பலவாய் ஆண்டிருந்த புறத்தில் தன்னாக உதவி போய் படிந்தது என உரைப்பேன் மன்னோ.
மாயை வரும் அகங்கார மலத்தினாலே வவ்வப்பட்டு அளப்பு அருகால் இடுக்கள் உற்று பேய்கள் போல் சீர்குலைந்து வரல் எல்தல் பிரியமுளரோடு எனக்கும் பெரிய வீடு நேயமுடு கொடுத்து ஆண்டாலன்றோ வானோர் நெடுநாளாய் அடைந்த படரறுத்து அந்நாடும் தூய பதிதனை குமரப் பெருமாள் என்பார் சுதந்திரமாய் அளித்து ஆண்டார் என்பேல் மன்னோ. அழியாத ஆனந்த பிரமம் என்றே அறை சுருதிப்படி கவ்வே அவ்வானந்தம் படிசேரா பிரமம் எனல் விகாரம் ஏதும் பகர உண்ண பெரிய பரவற்று என்று ஆம். பிழை தீழ்ந்தணியம் என்றால் அதில் தோன்றி பிறழ்வது என்று ஆம். இவை சுப்பிரமணியம் என்று மொழியவரும் ஆகலினால் அந்தம் தானே சொரூபம் சேக்கு என அறிஞர் மொழிவார் மல்லோ. குகம் எனும் ஓர் கூற்றினுக்கு பொருள் ஆன்மாவில் குகை என்னும் இருதயம் என்று ஆதலானே. குகல் எனும் ஓர் திருநாமக் கடவுள் எல்லாம் குவலயத்துள் உள ஆன்ம கோடினில் குகை இருக்கும் பரமான்மாயனாமால் இக்குக சத்தல் பிரிதொரு தேவனுக்குள் உண்டோ. இகபரமுள் துலக்கி அருள் அடிகேள் எல்தல் இதய நடு அமர்ந்து அருள் திருவே மல்லோ.
என்று நிலை பரமான பொருளாம் தெய்வம் இணை இல்லா அனுபவத்தில் வெளியாம்.
தெய்வம் துன்று நிலை மறைந்திருக்கும் காய்தான் அந்த தொடக்கான விலை விரக தோன்றுமா போர் நின்று வெளியாம் அதனால் சுப்பிரமணிய நிச்சயம் அல்லாது புதிது அன்று என்று ஓர்வார் குன்றலற வாழ்வாரே ஆண்டும் எந்தன் குற்றேவல் கொண்டருளும் குருவே மன்னோ. பூணாரம் புனை தெய்வத்தந்திதானே புரை தணந்த குகவர்க்கு ஞான சக்தி நான் நானும் இடைவள்ளி அம்மைதானே நாதாந்த பரம்பொருக்கு கிரியாசக்தி காணாமல் வருந்தி அருள் நாடுவார்க்கு கரிசியில் அந்த இரண்டு சக்தி வாயிலாக சேண்ணாடர் கணிக்க அரிய போகம் ஊட்டி சேர்த்திடும் அப்பரப்பிரம குழவி மன்னோ.
உருநிலையில் குழவி வடிவுடன் இருந்தே உயர் தந்தைக்கு ஓம் பொருள் சொன்னது வியப்பே. அருநிலையில் உயிர்தோறும் இருந்தும் வந்த ஆவிகட்கு எட்டாது இருத்தல் அதிவியப்பே. பெருநிலையில் அரி அனுமான் வீரபாகு பெயருடையால் கொண்ட உருக்களை கடந்து கர சிரங்கள் பல ஓங்கி நின்ற நீர்மை கணிப்பவர் திருப்புகழ் சொன்னவன் ஆள் மன்னேயே.
மீண்டும் பகுதி இருபத்தி ஐந்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலர் கரோகரா.